ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to R K R D family. செம்ம நியூஸ் தாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஒரு காதல், ரோமியோ ஜூலியட் காதலுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் மலர்ந்த ரோமியோ ஜூலியட் காதலுங்க வந்து. ஆனால் இன்றைக்கி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கை குழந்தை கை குழந்தையும் பெட்ரோல் கேனோடையும் நம்ம காதலி வந்து கதறு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு காதல். அப்போ காதலன் எங்கங்க? ரோமியோ ஜூலியட் காதல் வந்து காதலனுங்க அப்படின்னு கேட்டால் காதலன் எஸ்கேப். ஏன்னா அடுத்த பொண்ணு தேடி போகணும்ல, அதானங்க சோசியல் மீடியா காதல். வேறு ஒன்றும் இல்லைங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தை பகுதியைச் சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் தான் நித்யா. இந்த நம்ம மேடம் ஜூலியட். ரோமியோ வந்துட்டு அந்த இருக்கிறார் பாருங்க, நம்ம ரோமியோ அவர் தான். அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு கை குழந்தை, கட்டின பொண்டாட்டியை விட்டு பெத்த ரெண்டு பிள்ளையை விட்டுட்டு இந்த மேடம் நம்ம நித்யா மேடம் கூட, நித்யா மேடம் வந்து ஒரு பேங்கில் வந்து தனியார் வங்கி ஊழியர். இந்த சொல்லுவாங்களே படித்து முட்டாள், இந்த முட்டாள் நித்யாங்கிறவங்க. இவங்களுக்கு அந்த அடுத்தவன் புருஷன் ரெண்டு பிள்ளை பெற்றவன் அடுத்தவனோட புருஷன் வேணுனாலே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரோட ஓடி போயிருக்காங்க. இந்த சாரோட அவன் பேரை சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லைங்க, அதனால தான் சொல்லலை. அவன் கூட எனக்கு இவர் தான் வேணுனாலே வேணும், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, இவர் கூட படுத்து பிள்ளை பார்த்தா தான் எனக்கு பிள்ளையே வரும், அந்தளவுக்கு லவ் பண்ணி ஓடி போயிருக்காங்க. ஓடி போய் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க. ஆனால் மேடத்துக்கு ரெண்டு குழந்தைக்கு தகப்ப, கல்யாணம் ஆனவன் அப்படிங்கிறது தெரியாது. சமீப காலத்துக்கு முன்னாடி தான் தெரிய வந்திருக்கு. தெரிய வரும்போது நித்யாவுக்கும் இவனுக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. சண்டை வர்றதுல சின்ன சின்ன மனத்தாவங்கள் இருக்கும். அப்படி இவன் கடை பக்கத்து போக வர இருந்திருக்காரு. அப்புறம் நித்யா வந்து கர்ப்பமாயிருக்காங்க. கர்ப்பமாக்கி குழந்தையும் பிறந்திருக்கு. ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து போயிருந்திருக்காரு. வரவே இல்லை. என்னடா போன நாயை ஆளை காணாமே, ஏன்னா கசக்கிருங்களேங்க, புதுசு தானங்க இனிக்கும். கட்டின பொண்டாட்டியை விட்டு இன்னொருத்தைய தேடி இவன் ஓடி வரான்னா என்ன, அப்போவே தெரிய வேணாமா? இவளும் கொஞ்ச நாள் தான். இந்த எச்சப்பொறுக்கி நித்யா இருக்குல்ல, படித்து ஒரு தனியார் வங்கி ஊழியராக இருந்து கட்டின புருஷனை விட்டுட்டு இவன் தான் வேணும்னு சொல்லிட்டு ஓடி போகிறா பாருங்க. ம் பொம்பளை ஒரு கட்டத்தில் வந்து நின்றுவா, இவன் தான் நம்ம ஒரு தவறு பண்ணிட்டோம். ஆமாம், ஆம்பளை பயலுக்கு புதுசு புதுசாக தேடும். ஒரு சில பேர் தாங்க, தப்பாக எடுத்துகிட்டு சண்டைக்கு வந்துடாதீங்க எல்லோரும். ஒரு சில பேர் கண்டிப்பாக சோசியல் மீடியா காதலெல்லாம் இப்படித்தாங்க. நம்மளை எதுக்கு ஒரு ஃபோனு கையில் கிடச்சி நல்லதுக்கு யூஸ் பண்ணலாங்க, கெட்டதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த ஃபோனை வச்சுட்டு இந்த பொம்பளைங்க எல்லாம் வந்து ஆம்பளை பையன் தான் தர்றான்னா அவன் அவுத்து போட்டு ரோட்டில் போனாலும் அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நம்ம அப்படி கிடையாது. என்ன தான் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்தாலும், நாங்கள் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுறது? சாலு கழுத்தை விட்டு கீழே இறங்குச்சுன்னா வெக்கமாக இருக்கே, கூச்சமாக இருக்குது, உடம்பு கூசுதே, அந்தளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி தாங்க வந்துட்டு இவங்க காதல் போயிருக்கு. அப்புறம் சார் வீடு ஊருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்பி வரவே இல்லை. பார்த்தா புதுசாக பழைய பொண்டாட்டியை புதுப்பிக்க போயிருந்திருக்கார். மேடத்துக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம நித்யா பேங்க் வங்கி ஊழியருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே தெரிஞ்சு போனோன்னே தேடி கண்டுபிடிச்சி கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி கூப்பிட்டு பேசியிருக்காங்க. நித்யா வந்து தேடி அவங்க வீட்டுக்கு போகும்போது, இவனோட வீட்டுக்கு போகும்போது இந்த பையனோட அம்மா இந்த நித்யாங்கிற பொண்ணை அடிச்சிருந்துருக்காங்க. அடித்து அதோட ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருந்திருக்காங்க கை குழந்தையோட. எப்படிப்பட்ட ஆள், அங்கேயும் ரெண்டு புள்ளையை கொடுத்துட்டு இங்கே வந்து சரி இவன் கூட தான் ஒழுக்கமாக வாழ்வானா, அது எப்பட்றா முதல்ல இனிக்குது, அதுக்கப்புறம் ஒரு காதல் வரையில் துரத்தி துரத்தி லவ் பண்ணுறீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, விட்டு விட்டு நீ ஓடிடுற. லாஸ்ட்டாக அந்த புள்ளையும் அந்த காதலும் அந்த பொண்ணுக்கே பொறுப்பாக பொறுப்பாகுது. அப்புறம் பொம்பளை விரட்டிக்கிட்டே தெரிகிற என் கூட வந்து வாழு, வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு. இதுக்கு தானடி எவனையும் நம்பக்கூடாது, எவனையும் பேசக்கூடாது. என்றைக்குமே புருஷன் புருஷன் தான், அடுத்தவன் அடுத்தவன் தான். இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தாண்டி இருக்கும், போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம புருஷனை விட அடுத்தவன் அடுத்தவன் எதுக்கு நம்மக்கிட்ட பேசுகிறான், என்ன காசு கொடு உனக்கு உதவி பண்ணுறதுக்கா, அவனுடைய தேவைக்கு தான் பேசுகிறாங்கிறது பொம்பளையை தயவுசெய்து சோசியல் மீடியாவில் புரிஞ்சுக்கணும். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தா ஒப்பாரி மேடம் வைக்கிறாங்க ஸ்டேஷனில் வந்து என் கூட வாழு வாழுன்னு. அப்போ உன்னை எப்படி கெஞ்சிருப்பான்ல, என்னை லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு. இப்போ நீ போய் அவங்கிட்ட பச்சை புள்ளியோட என் கூட வாழு வாழுன்னு கதறணுங்கிற அவசியம் என்ன இருக்குது சொல்லு பார்க்கலாம். அப்படி கட்டின புருஷனை விட்டுட்டு இவன் கூட ஓட ஓட சொல்லுது உனக்கு என்ன இப்போ உனக்கு கிடச்சது? கையில் ஒரு புள்ளையும் அவமானம் சொல்லிட்டு அப்புறம் ஸ்டேஷனில் பேசி கிசி அதோட இவன் வந்து நான் வாழவே மாட்டேன் இவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கா. மேடம் கதறி கதறி சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. எத்தனை நாளைக்கு அதுக்கப்புறம் விட்டுட்டு ஓடி போயிடுவான். பொம்பளைங்க என்றைக்குமே தெரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து யாரையும் நம்பாத. கட் சோசியல் மீடியாவில் நம்மளை ஒரு நம்பிக்கையை நம்ம புருஷன் விட்டுருக்கானா, நம்ம குடிகாரனோ எவனோ ஒருத்தன் ரொம்ப உன்னை டார்ச்சர் பண்ணானா பிடிக்கலையா டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேறு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருங்க. எவனையுமே சோசியல் மீடியாவில் இல்லை, மொத்தம் எவனையுமே நம்பவே நம்பாதீங்க. நம்புனா இப்படித்தான் கை குழந்தையோட ரோட்டில் அனாதையாக விட்டுட்டு போவாங்க. அவன் பாட்டுக்குள்ள மூடிட்டு அடுத்தவளை தேடிட்டு போயிடுவாங்க. நம்பி போன நீ தான் ரோட்டில் நிற்ப. எத்தனை பேரை நம்பி நம்பி நீ போக முடியும் இன்னொருத்தரை கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு. தயவு செய்து யாரும் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, தேவையே கிடையாது. இந்த சோசியல் மீடியாவுக்கு இந்த ஃபோனுக்கு பின்னாடி முன்னாடி பின்னாடி உள்ளதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, கேவலமானது ஒன்று. இதை வந்து இதுதான் உண்மை, இதுதான் வந்துட்டு ஃபில்ட்ரு போட்டு பண்ணுறவன் அழகாக இருக்கிறான் நல்லா இருக்கிறான், இதெல்லாம் வேணாம். என்றைக்கும் அழகு ஆபத்து தாங்க. வீட்டில் சொல்கிற கல்யாணம் பண்ணுறாங்களா, நம்ம புருஷனை விட அடுத்தவன் பெரிய எந்த மயிரும் கிடையாது. ஓகேவா? தயவு செய்து ஆம்பளைங்களை இந்த மாதிரி பண்ணாமல் இருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். பாய்.